குரு வணக்கம். ஆதி மூல ஸ்ரீ அகஸ்தியர் பகவான் மூலஸ்துதி. அகத்தினுள் இருந்து அழகாய் ஆர்ப்பவித்து எழுந்து நின்ற எண்ணிலா ஈசருக்கும் பட்டம் சூட்டி எண்ணத்தில் கலந்து எண்ணத்தை சுத்தமாக்கி அத்தனை சுத்தமும் அற்புதமாய் தேர்ந்தெடுத்த என் மகனே அகத்தியா வா. அருணகிரிநாதர் துதி. அந்தாதி இல்லாத இறைவனுக்கு அந்தாதி அன்றுரைத்தும் நந்தா வகுப்பலங்காரம் அவற்றுக்கே நனி புனைந்தும் முந்தாதரவில் அவன் புகழ் பூதியும் முற்றும் சொன்ன என் தாய் அருணகிரிநாத என்னை நீ ஏற்றருளே. அருவம் ஒரு நான்காகி உருவம் ஒரு நான்காகி அரை இரண்டும் மருவியுள உருவருவம் ஒன்றாகி முத்திறமும் வழுத்த ஒண்ணா பெருவெளிக்கு மப்பாலாய் உள்ள பொருள் ஈதனவே பெரிதும் சேயோன் ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவடி போதுள்ளத்துள் வைப்பாம். உடன் உபய சரணமென் மலரை வேண்டுவார் வேண்டுவதளிக்கும் பொறுப்புகள் தோறு நின்றருள் ஒருவன் புகழினை அகநக புகன்று கருப்புகுதாத கதிதனை காட்டும் கலையுணர் புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரி எமதடிகள் திருவடி குருவடி வாமே. மலை சச்சிதானந்த சுவாமிகள் துதி. பச்சைமால் மருகன் கீர்த்தி பகர் திருப்புகழை நாளும் இச்சையால் ஓதும் நாவன் எம்பிரார்க்கு ஆவி ஆகும் இச்சையால் வள்ளி பாத இருதயன் எங்களாசான் சச்சிதானந்தன் பாத சரணமே சரண் எமக்கே.